சிவாய நம. நாவுக்கரசர் தேவாரத்தில் சிவபெருமானை போற்றி பாடக்கூடிய அழகான ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் தமிழில் அழகாக எளிமையாக புரிகிற வகையில் இருக்குது. அது என்ன பாடல் அப்படின்றத பார்க்கலாமா? வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்க நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த பாடல் வரியோட விளக்கம் என்ன அப்படின்னா, விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து பூதங்களிலும் நிறைந்திருப்பவனே, தங்கள் அடியேனை வேற்றிடத்திற்கு செல்லாது நிலைத்திருக்க செய்பவனே, இன்ப ஊற்றாகி எனக்குள் நிறைந்திருப்பவனே, இடையுறாத சொற்களின் ஒளியே, சக்தியாகி பஞ்சபூதங்களிலும் நான்கு வேதங்களிலும் ஆறு அங்கங்களிலும் நிறைந்திருப்பவனே, காற்றை போல் எங்கும் நிறைந்திருப்பவனே, கைலையில் உறைந்திருப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அழகான தமிழ் வரிகளில் சிவபெருமானை போற்றி பாடியிருக்காரு நாவுக்கரசர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற கோஷத்தை விண்ணை முற்ற அளவு பாடுனதை கேட்டிருப்போம், நம்மளும் பாடியிருப்போம். அரோகரா அப்படின்ற சொல்லுக்கான அர்த்தம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? திருஞான சம்பந்தரை பல்லக்கில் தூக்கிட்டு வரும்போது அவரோட அடியார்கள் களைப்பு தெரியாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏலேலோ ஏலேலோ அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு வந்திருக்காங்க. அதை கேட்ட திருஞான சம்பந்தர் அர்த்தமே இல்லாத ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு பதிலாக அர்த்தமான இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர ஹோ ஹரா அப்படின்னு பாடுங்க அப்படின்னு சொன்னாரு திருஞான சம்பந்தர். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அரண் ஹரன் சிவபெருமானோட பேர் தான். ஓங்கார ஓசையோட அர ஹோ ஹரா அப்படின்றது தான் காலப்போக்கில் அரோஹரா அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. அரண் அப்படின்னா துன்பத்திலிருந்து நம்மளை அரணாக இருந்து பாதுகாப்பவன் அப்படின்றது பொருள். தமிழ் கடவுளான சிவபெருமானோட மகனானவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் மீது கொண்டிருந்த அதீத பற்றின் காரணமாக அவரோட பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷம் எழுப்பினாங்க. வெற்றிவேலை கையில் உடைய முருகப்பெருமானே தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் குறைகளை நீக்கி வெற்றியை நோக்கி பயணிக்க அருள் புரிய வேண்டும். ஐயா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. சிவபெருமானோட தான் ஐக்கியமாகணும் அப்படின்றதுக்காக மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் அடைக்கலப்பத்து அப்படின்னு ஒரு அற்புதமான பதிகம் எழுதியிருக்காரு. அதற்கான விளக்கங்கள் பார்க்கலாமா? பிறர் வெறுக்கத்தக்க செயல்களை தான் செய்த போதிலும் தன் பெருங்கருணையினாய் தன்னை ஆட்கொண்டு அடைக்கலம் தந்தவனே, பாம்பினை ஆபரணமாக கொண்டவனே, பொங்கி வரும் கங்கையினை தன் ஜடாமுடியில் தரித்தவனே, உங்கள் திருவருளால் என்னுடைய பிறவி பிணியை அறுப்பவனே, என் அப்பனே பரம்பொருளே, எனக்கு உடைமையானவனே, இந்த அடியேன் உனக்குள் அடைக்கலமே, அதாவது உன்னுள் அடைக்கலம் அடைய விரும்புகிறேன், என்னை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு மாணிக்க வாசகர் சிவபெருமானை நோக்கி திருவாசகத்தில் அழகாக பாடியிருக்காரு. இந்த பாடல் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருவாக வந்து காட்சி தந்த திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி கோவிலில் பாடியது. சிவாய நம. வாழ்க வளமுடன்.